வணக்கம் அவர்களே. ஐநா தொடரில் வந்து மனித உரிமை தொடரில் பங்கேற்கிறதுக்காக விசா அப்ளை செய்த ராமநாதன் அர்ச்சுனா எம்பியுடைய விசா வந்து சுவிஸ் நாட்டில் வந்து நிராகரிக்கப்பட்டிருப்பதாக அவரே அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். ஏன் எதுக்கு அப்படின்ற காரணம் தெரிவிக்கப்படவில்லை அப்படின்றதை வந்து அவர் அதில் சொல்லியிருக்கிறார். பலர், அதாவது இலங்கையிலிருந்து தமிழர் உட்பட பலர் வந்து தேவையில்லாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள் பலர் வந்து அங்கே வந்து பங்கேற்கவிருப்பதாகவும், இப்படியெல்லாம் ஆட்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்த சுவிஸ் தூதரகம் வந்து தனக்கு வந்து இதை வந்து இந்த மாதிரி தன்னுடைய விசாவுக்கு தனக்கு விசா தராமல் விட்டுறது அப்படின்ற மாதிரி ஒரு அங்கலாய்ப்போட வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக பல விதமான கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். உதாரணமாக வந்து ஒரு தூதரகம் வந்து உங்களுடைய விசா வந்து நிராகரித்தால் அதுக்குரிய காரணத்தை வந்து சொல்லும். ஆனால் இவர் வந்து இங்கே காரணம் சொல்லப்படவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். காரணம் சொல்லாமல் நிராகரிச்சா அப்படின்ற ஒரு கேட்டகரிக்கெல்லாம் வந்து இதை இதை எடுத்துக்கொள்ள வேணும். இல்லைன்னு சொன்னால் இவர் கூட அதை வெளியில சொல்லாமல் கூட இருக்கலாம். என்ன காரணத்துக்கு நிராகரிக்கப்பட்டதுன்றதை வெளியில சொல்லாமலும் இருக்கலாம். அதுக்கும் சில நாங்கள் ஏற்கனவே நடந்த மாதிரி இந்த எலெக்ஷனில் போயிட்டு நிராகரிச்சிட்டேன்னு சொல்லி பிறகு அவர்கள் விட்ட தவறால் தான் நிராகரிக்கப்பட்டன்ற மாதிரி எல்லாம் வந்து பல செய்திகள் ஏற்கனவே வந்திருந்தது. அதே போல கூட இதுவும் கூட நடந்திருக்கலாம் ஒரு விஷயம். அப்படி இல்லையென்றா கூட சுவிஸ் மாதிரியான நாடு, சுவிஸ் வந்து மற்ற நாடோட சரியான வித்தியாசம், மிக கவனமாகத்தான் அந்த நபர்களுக்கு விசாக்கள் எல்லாமே கொடுப்பார்கள். பொட்டென்ஷியலாக வந்து ஆபத்து இல்லை, தங்களுடைய நாட்டுக்கு தங்களுடைய அரசியலுக்கு தாங்கள் முன்னெடுக்கிற கொள்கைகளுக்கு ஆபத்து இல்லைன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு நபரை வந்து உள்ளுக்கு விடுவார்கள். அது தற்காலிகமாக வந்துட்டு போகிறதா இருந்தால் கூட, இல்லை அவர் எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தால் கூட, அது அப்படித்தான் வந்து சுவிஸ்காரர்கள் வந்து அந்த மாதிரி சுவிஸ் அரசாங்கம் அந்த மாதிரி பார்க்கறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. 2009க்கு பிறகு முடிஞ்சு ஈழத்தமிழர் பலர் சுவிஸில் வந்து தஞ்ச கோரிக்கை கேட்டபோது கூட அவர்கள் சும்மா வந்து விடையில பயங்கரமான ஆழமான பல விசாரணைகள் கேள்விகள் எல்லாம் கேட்டு ஒரு முழுமையாக எல்லாம் தெரிஞ்சு போட்டு தான் வந்து உங்களுக்கு விட்டார்கள். அதுக்கெல்லாம் கார்டெல்லாம் கொடுத்தார்கள். சுவிஸ் என்ற நாடு வந்து அப்படி ஒரு வித்தியாசமான நாடு. இதில் ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் அர்ஜுனா சம்பந்தப்பட்ட விடயம். இவர் ஒவ்வொரு காலமே வந்து இந்த மாதிரி பிரச்சனை நடக்க வந்து டக்கான குற்றத்தை வந்து எதிர்த்தரப்புலாம் வந்து தொடர்ச்சியாகவே சொல்லிக்கொள்வார். இந்த மாதிரி தான் எல்லாம் போராடுறான், இந்த மாதிரி முட்டுக்கட்டை போட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இவர் அப்படி சொல்ல வர்றதை தாண்டி தண்டை பக்கத்தில் என்னென்ன பிரச்சனை நடக்குன்றதை ஒரு நாளுமே சொல்றதில்லை. இதை சொல்லிக்க எங்களுக்கு டக்கான ஒரு பழமொழி ஒன்று ஞாபகம் வருது. இது ஒரு ரஷ்யன் பழமொழி, அது யூதரை பற்றிய ஒரு பழமொழி தான். ரஷ்யன் வந்து அந்த பழமொழி எப்படி இருக்கான்னு சொல்லி சொன்னால், யூதர்கள் வந்தால் வந்து எப்போ வந்தாலும் எங்கே போனாலும் தங்களை பற்றி சொல்லி அழுது கொண்டே இருப்பார்களாம். தங்களுக்கு அப்படி நடந்துட்டு அநியாயம், இப்படி நடந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லிக்கொண்டே இருப்பார்களாம். ஆனால் ஒரு நாளுமே ஒருத்தட்டுமே ஏன் அது நடந்தன்றதுக்குரிய விளக்கத்தை வந்து சொல்ல மாட்டார்களாம். அதே மாதிரி தான் வந்து இந்த கதையும் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட அதே விளக்கம் தான் வந்து. அதாவது என்ன, அடுத்தாக்களில் குறைகுரிய ஒரு விக்டிமாக ப்ளே பண்ணுறதுல தான் வந்து அவர்கள் விக்டிமாக ப்ளே பண்ணி அதனூடாக வந்து சாதகத்தன்மை ஏற்படுத்தணும் அப்படின்றதான் வந்து நோக்கமாக இருக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் என்ன, எங்களுடைய பலவீனங்களை மறைக்கிறதுக்காக இல்லை நாங்கள் விட்ட பிள்ளைகளை மறைக்கிறதுக்காண்டி அந்த பிள்ளையை வந்து எதிராளின்ற இதில் சேர்த்து அவனுக்கு மேலேயே அந்த பழியையும் போட்டு அவன்லேயே மொத்தமாக இது பண்ணி விடுறது. அப்போ இதுக்குள்ள ஒரு அரசியலில் இருக்கிற ஒரு நபருக்கு இது ஏன் சிக்கலாக போகும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவருடைய அரசியல் வளர்ச்சி வந்து சரியாக முட்டுக்கட்டையாகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அது முட்டுக்கட்டையாக தான் போயிட்டு, அதாவது வென்று கனகாலம் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவார், நான் வென்று கனகாலம்னு சொல்லி. உண்மையில கனகாலம் தான், அதுக்கப்புறம் வெல்லவே இல்லைன்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்போ அரசியல்ன்றது ஒவ்வொரு நாளும் வெல்ல வேண்டியது. ஒரு நாள் பிள்ளைய ஒரு கதை பிழைச்சாலே அந்த அரங்கத்திலேருந்து தூக்கி எறியப்படுகிறதுக்குரிய வாய்ப்பும் அரசியல் அந்த இடைவெளி வந்து பயங்கரமாக இருக்கும். அது உலக வரலாறே அப்படி தான் வந்து இயங்கி கொண்டிருக்குது. அப்படி இருக்கேக்க ஒவ்வொரு சொல்லையும் கவனமாக வந்து சொல்ல வேண்டியது கட்டாயம். சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது. வெளிநாட்டில் இருந்தோடனே வேறு ஆட்கள் வந்து நாலு பேர் நாலு செம்மறிகள் வந்து தலையாட்டுன்றதுக்காண்டி எல்லாம், அல்லது போதிய அளவு காசுகள் வருமானங்கள் எல்லாம் வருது அப்படின்றதுக்காண்டியோ, இல்லை ஒருக்கா வந்துட்டேன் பார்லிமெண்ட்ன்றதுக்காண்டியோ எல்லாம் வந்து இஷ்டத்துக்கு கதைச்சி தான் வந்து பல பல பிரச்சனைகளை இதுன்றது. அவர் அடிக்கடி ஒரு சில விஷயம் சொல்லிக் கொள்வார். தான் நாட்டுக்காண்டி மக்களுக்காண்டி பதவிகள் வந்தேன், படித்த கல்வி இருந்தேன், எல்லாத்தையும் இழந்தேன் இழந்தேன்னு சொல்லி சொல்லியிருப்பார். அது கூட உண்மையில பார்த்தா அது அவருடைய கவனக்குறைவுகள் அவற்றை இதால் வந்து உண்மையில விலகப்பட்டே சொல்லிப்பார். அதாவது அதில் அவற்றை பங்கும் இருக்குது அப்படின்றத வந்து உண்மை. ஆனால் அதை வந்து அவருக்கு அப்படி கவனம்னு சொல்லி சொன்னால் மக்களுக்காக தான் நான் மக்களுக்காக தான் இதில் இழந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொள்வார். இவ்வளவு இழந்தான்னு சொல்லி சொல்கிறோம்னா மக்களுக்காக இழக்காட்டில் அவர் இழந்தான்றது உண்மைதான். அப்போ அப்படி இருக்கே அவருக்கு இப்போ இருக்கிற ஒரே இதே அரசியல் மட்டும்தான். அப்போ அதையாவது அவர் சரியாக செய்யதான் அவற்றை எதிர்காலம் வந்து அவற்றை தனிப்பட்ட எதிர்காலமாவது நல்லா உரிய வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் போச்சுன்னு சொல்லி சொன்னால் இனி வர்ற காலங்களும் இல்லை மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலையை வந்து அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விரக்தி நிலையை கொண்டு போகும். அதேன்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் தான் புத்திசாலி, எனக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியும் கண்டு இறங்குறதுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயம் செய்திகள் நடக்கிறது கூட. அது முதல் கொடுக்காது, முதலெல்லாம் கொடுத்தா இல்லை பாப்பா மாதிரி நேற்று உனக்கு தான் எல்லாம் தெரியும், எல்லாம் முன்னே தான் இருக்கணும், அவங்க இதை செய்கிறதெல்லாம் பிள்ளை இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே இருக்கும். இவர்களுக்கு எப்போ இவங்க அந்த இதை கவனமாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் தாங்கள் உலகத்திலிருந்தும் சமூகத்திலிருந்தும் தனிமைப்படுத்தப்படைக்கே கவனமாக இருக்கணும், தனியாக கொண்டு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அது இவைக்கு விளங்குறதே இல்லை. இவை அதை வந்து தங்களுக்கு ஏற்ற தாங்கள் நினைச்சுதான் அப்படி நடக்குது அப்படின்னு எடுத்துக்கொள்வார்கள். இவையாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அதை உணர்ந்தா கூட அதை மாற்ற இல்லாமல் இருக்கும். இப்போ அந்த கட்டத்தை தான் தாண்டி போய்க்கணும். இனி காப்பாற்றுறதுக்குரிய வழி இருக்கான்னு கேட்டால் இல்லை, அதை தங்களை தாங்களே தானே இனி காப்பாற்றிக் கொள்ளணும். இனி சமூகத்தாலேயோ வேறு எவ்வளோ காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். பார்க்கலாம் அவருடைய அரசியல் எதிர்காலங்கள் இதுகளெல்லாம் என்ன மாதிரி நடக்கப்படும் அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.